Taste Daily. Taste the Daily.
TASMAC தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் உள்ள வழக்குகளை சிபிஐக்கு மாற்றக்கோரிய வழக்கில் தமிழக அரசின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணையை தடுக்கும் வகையில் லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் மீது பதிவு செய்திருந்த 41 எஃப்ஐஆர்களையும் மூடும் நோக்கில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் உள்ள 41 வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்றக்கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக உள்துறை செயலாளர், லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபி மற்றும் டாஸ்மாக் தரப்பு உள்ளிட்டோர் அடுத்த வாரம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு தமிழக அரசு 4 வார கால அவகாசம் கோரிய நிலையில் இதனை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இதனால் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை தமிழக அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் பதிலளிக்கும்படி மத்திய மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துணைவேந்தரை மாநில அரசே நியமிக்கும் சட்டத்தை எதிர்த்து திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வெங்கடாசலபதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தொடர்ந்தார். இதில் துணைவேந்தர்களை நியமிக்க அரசுக்கு அதிகாரம் என்றால் அந்த அதிகாரம் சட்டமன்றத்துக்கா, அமைச்சரவைக்கா அல்லது மாநில அரசு நிர்வாகத்தின் தலைவரான ஆளுநருக்கா என்பது குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. மேலும் இதன் சில சட்டப்பிரிவுகள் பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிகளுக்கு முரணாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இது குறித்து மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்டனர்.